நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் டிசம்பர் மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். இப்பொழுது நாம் விருச்சிக ராசியை பார்க்க போகிறோம். காலபூஷனுக்கு விருச்சிக ராசி எட்டாவது ராசி, செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த விருச்சிக ராசி அதிபதி இப்பொழுது ரிஷபத்தில் இருக்கிறார். இருந்து ராசியை பார்ப்பது என்பது ஒரு உத்தமமான ஒரு நிலை, சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ராசியை ஏற்கனவே குரு பகவான் வேற பார்க்குறார். அப்போது உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் ஒரு சூட்டிகையாக வேலை பார்த்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பத்தாம் இடத்து அதிபதி சூரியன் பதினஞ்சு நாள் விருச்சிகத்தில் வந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போது அரசு உத்தியோகம், அரசு இயந்திரங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காலமாக அமையும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா சலுகைகளும் கிடைக்கும். அரசு உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்கள் கூட முயற்சி செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே உங்களுடைய வேலையை பற்றி, உத்தியோகத்தை பற்றி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் பதினாறு நாள், புதன் முழுவதுமாக, சுக்கிரன் மூன்று வாரம் இருக்கிறார். அப்போது ரெண்டாம் இடம் சுக்கிரன் இரு அதிகபட்சமாக இருக்கிறதால நல்ல லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஏற்கனவே ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவன் ஐந்தில் ஆட்சி நிலை. அப்போ சொல்லவே தேவையில்ல. அப்போ வந்து உண்மையிலேயே லட்சுமி கடாட்சமான ஒரு காலகட்டம், நல்ல ஒரு கடவுளுடைய, அதாவது குருவர்களும் திருவருளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார மேன்மை இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்குது. கல்வியாளர்கள், கல்வி நிறுவனங்கள் பணியாற்றக்கூடியவர்கள், அதில் பயிலக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் நூறு சதவிகித வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம்.
பாருங்கள், உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இது நாள் வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருந்தார். இப்போ அவர் நேர்கதியில் பயணம் செய்வதால் விபரீத ராஜயோகத்தை தருகிறார். நீங்கள் ஒரு சாதாரண ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வேலை பார்க்குற இடம், மற்றபடி தொழில் பண்ணுற இடம், எல்லா இடங்களிலும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை, வெற்றிக்கனியை பறிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். ஐந்தாம் இடத்தில் ஐந்து குடையவன் இருக்கிறார். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்வீங்க. குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. அதாவது உயர்கல்வி படிக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் உள்நாடோ வெளிநாடோ நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். மற்றபடி ஆறாம் இடத்தில் ராகு பகவான் அஷ்டலட்சுமி யோகத்தை தருகிறார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் கூட்ஸ் இதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேருக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதமாக இது அமைகிறது. ராசிநாதன் ஏழாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அதனால் நீங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் இல்லை அறிமுகம் இல்லாத இடங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏதாவது கொஞ்சம் சில பிரச்சனைகள் ஏதாவது வரக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி எட்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய புத பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது சிறப்பான ஒரு நிலை. அப்போது குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் வரும். ஏன்னா எட்டு குடையவனும் ஆகிறான், பதினொன்று குடையவனும் ஆகிறான். அந்த பிரச்சனைகளே க கடைசியில் அது வந்து சால்வ் ஆகி பெரிய உங்களுக்கு அது சாதகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருவார். அடுத்தது ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலா என்ற பெயரில் சென்று வந்தாலும் கூட உங்களுக்கு திருப்தியை தரும், சந்தோஷத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். தந்தையால் நல்ல ஒரு அனுகூலமான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தாலே எதையும் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. பத்தாம் இடத்து அதிபதி ராசியில் பதினஞ்சு நாளும் ரெண்டாம் இடத்துல ஒரு பதினஞ்சு நாளும் இருக்கிறதால தொழில்துறை ரொம்ப ச பிரமாதமாக விளங்கும். நல்ல ஃப்ளரிஷ் ஆகி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். தொழிலை நல்ல இன்னும் பெருசாக விஸ்தரிப்பு செய்வீங்க. நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். அதே நேரத்தில் அரசு உத்தியோகம், தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக பணியாற்றி நல்ல ஒரு சம்பாத்தியத்தை ஈட்டுவது ஈட்டக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ லாபங்கள் கண்டிப்பாக வரும். சந்தோஷமாக இருப்பீர்கள். மூத்த சகோதரத்தால் ஆதரவு உண்டு. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நிலை. இந்த பதினோராம் இடத்தை குரு பார்த்தாருன்னு சொன்னால் உங்கள் நீண்ட நாள் அபிலாஷை கூட நிறைவேறக்கூடிய ஒரு எண்ணங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் கேது இருந்து சனி பார்வையில் இருப்பதால் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலா என்ற பெயரில் நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று வருவீர்கள். நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். தான தர்மங்கள் செய்வீர்கள். மற்றபடி இந்த விருச்சிக ராசிக்கு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு பணியாற்றுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. திருப்திகரமான ஒரு காலகட்டமாகத்தான் இது அமைகிறது. விருச்சிக ராசி பொறுத்தவரையிலையும் ஒன்று அஞ்சு ஒம்பது சிறப்பாக இருக்குங்க. ஒன்றாம் இடத்தை குரு பார்க்குறார். அஞ்சாம் இடத்துல குருக்கு குரு இருக்கிறார். ரெண்டாம் இடமும் ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. பதினோராம் இடத்தையும் குரு பார்வை அப்படின்னும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் இடத்து அதிபதியும் நல்ல நிலையில் இருக்கிறார். ஆதலால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலனை பார்க்கும் பொழுது மிக மிக திருப்திகரமான ஒரு மாதமாகத்தான் அமைகிறது. நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்குங்க விருச்சிக ராசி அன்பர்கள். ஆனால் முயற்சி எடுங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். மற்றபடி கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.